வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கபோத உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பம். வாகனங்களுக்கு கட்டாயமாக்கப்படவுள்ள புதிய விதிமுறை வெளியாகியுள்ள தகவல். கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேற காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதார உயர்தர பரீட்சை இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சைகள் ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே பரீட்சை நிலையங்களுக்கு வர வேண்டும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் இன்று முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை உயர்தர பரீட்சை நடத்தப்பட உள்ளது. இன்று ஆரம்பமாக உள்ள பரீட்சைகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளன. பரீட்சைக்கு மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதாகவும் இந்த பரீட்சார்த்திகளில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொண்ணூற்றி நாலாயிரத்தி நாலு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சை காலத்தில் பாதகமான வானிலை அல்லது இயற்கை பேரழிவுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுக்க அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து ஒரு சிறப்பு கூட்டு திட்டத்தை செயற்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் அனைத்து வாகனங்களுக்கும் வீதி தகுதி சான்றிதழ் பெறுவதை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இது சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் என்றும் உலகின் வளர்ந்த நாடுகளிலும் அவை கட்டாயமாக்கப்பட்டிருப்பதாகவும் சான்றிதழ் இல்லாத வாகனம் வீதியில் செலுத்த அனுமதிக்கப்படாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி வணிக வாகனங்களுக்கு தற்போது தேவைப்படும் பௌதிக தகுதி சான்றிதழ் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் தேவைப்படும் உமிழ்வு சான்றிதழுடன் இணைந்து இந்த வீதி தகுதி சான்றிதழ் ஒரே இடத்திலிருந்து வழங்கப்படும் என்றும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இது மிகவும் சிக்கலான மற்றது விரிவான திட்டம் என்பதால் கவனமாக ஆராய்ந்து அடுத்த ஆண்டு முதல் அதன் ஆரம்ப பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உமிழ்வு சான்றிதழ்கள் வழங்குவதற்கான தற்போதைய முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைமுறையில் இருப்பதால் புதிய முறை இன்னும் இரண்டு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடா அரசாங்கம் எதிர்கால சில ஆண்டுகளில் நாட்டுக்குள் அனுமதிக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பெரிதும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் தற்காலிக குடியிருப்பாளர்கள் மட்டுமே நாட்டுக்குள் அனுமதிக்கப்படவிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது கணிசமான குறைவு என்று தெரிவிக்கப்படுகிறது. நிதியமைச்சரின் கூற்றின்படி இந்த நடவடிக்கை தற்காலிகமாக குடியேற்றத்தை நிரந்தர குடியேற்றமாக மாற்றுவதற்கான முயற்சி என்று கூறப்படுகிறது. இதன் நோக்கம் குடியேற்ற அமைப்பை இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையான முறையில் பராமரிப்பதாகும். அதே நேரத்தில் சர்வதேச மாணவர்களின் வருகை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது அறுபது சதவீதம் குறைந்துள்ளது. இதற்கிடையே கனடா அரசு அடுத்த மூன்று ஆண்டுகளில் மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் புலம்பெயர்ந்தோருக்கு நிரந்தர வதிவிடத்தை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டுக்குள் குடியேற்றத்தை நிரந்தர நிலைகளுக்கே கொண்டு செல்லும் முயற்சியை முன்னிறுத்துகிறது. மொத்தத்தில் கனடா தற்போது தற்காலிக குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி நிரந்தர குடியேற்றத்தை மையமாக்கும் புதிய ஒரு நடைமுறையை செயற்படுத்தி வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.